கும்பராசியினருக்கு இந்த மாதம் ஊக்கமளிப்பதாக இருக்கும். பத்தாம் வீட்டில் உள்ள கிரகங்களால் பணியிடத்தில் ஆதிக்கம் செலுத்தி வெற்றி பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆதரவும் கிடைக்கும். உங்கள் தலைமை பண்பு இந்த மாதம் வெளிப்படும். வியாபாரத்தில் ஏற்ற இறக்கங்களுக்கு பிறகு மாத பிற்பகுதியில் சூரியன் பதினொன்றாம் வீட்டிற்கு வந்த பிறகு லாபம் கூடும். முதல் பாதியில் வருமானம் அதிகரித்தாலும் குரு ஆறாம் வீட்டில் இருப்பதால் சில செலவுகளும் கடன் சுமை குறித்த கவலைகளும் இருக்கலாம். ராகு ஒன்றில் கேது ஏழில் இருப்பதால் திருமண உறவுகளில் பதற்றம் அதிகரித்து ஈகோ மோதல்கள் வர வாய்ப்புள்ளது. துணையுடன் சமரசம் செய்து கொள்வது உறவின் ஸ்திரத்தன்மைக்கு மிகவும் அவசியம். மாணவர்களுக்கு கடின உழைப்பு நிறைந்த காலம். உங்களின் முயற்சி வீண் போகாது. சனியின் பார்வையால் நீங்கள் தேர்வுகளில் சிறப்பாக செயல்பட முடியும். குரு ஆறாம் வீட்டில் அமர்வதால் உங்கள் உடல்நிலையில் கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளது. சிறிய நோய் தொற்றுகளையும் அலட்சியப்படுத்தினால் அது நாட்பட்ட நோய்களாக மாறலாம். எனவே உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மாத பிற்பகுதியில் சூரியன் பதினொன்றாம் வீட்டில் நுழைவதால் துணையுடனான கருத்து வேறுபாடுகள் குறைந்து பரஸ்பர மனக்கசப்புகள் குறையும். வேலை மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகரிக்கும். மேலும் சர்வதேச நிறுவனங்களில் பணிபுரியும் அல்லது வெளிநாட்டு வர்த்தகம் செய்பவர்களுக்கு சாதகமான மாதமாக இது அமையும். அதிர்ஷ்ட எண் எட்டு ஆறு. அதிர்ஷ்ட நிறம் நீலம் கருநீலம். அதிர்ஷ்ட திசை மேற்கு.